Hi friends, good morning. இன்றைக்கி வந்து ஃப்ரைடே ஸ்பெஷல் தான். இன்றைக்கி ரெசிபி வீடியோவில் இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் என்ன சமைக்கிறோமோ அதுதான் சொல்ல போகிறேன். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னா ஃப்ரைடேக்கு வந்துட்டு சாம்பார் தான், வழக்கம் போல் சாம்பார், வெண்டைக்காய் சாம்பார். அப்புறம் பசங்களுக்கு வந்துட்டு டைம் ஆயிடுச்சு, ரொம்ப லேட் ஆயிடுச்சு, குயிக்காக சமைக்கணும். வாங்க சமைக்கலாம் பார்க்கலாம். வாங்க என்ன சமைக்கிறோன்றது பார்க்கலாம். வாங்க நம்ம கோவக்காய் ஃப்ரைக்கு வந்துட்டு எப்படி நம்ம ரெடி பண்ணி வைக்கிறோன்றது மட்டும் பாருங்கள். கோவக்காயை வந்துட்டு இந்த மாதிரி நெட் நெட்டாக கித்தெல்லாம் வந்துட்டு வெட்டி வச்சுக்கோங்க. நல்லா கழுவிட்டு வெட்டுங்க. கழுவிட்டு வெட்டினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் இது வந்துட்டு ரெடிமேடாக சில்லி பவுட்ரு நல்லா இருக்குது, எதுவுமே மிக்ஸ் பண்ண தேவையில்லை. லைட்டாக வேணால் காரத்துக்கு வேணால் வரமிளகாத்தூள் வேணால் சேர்த்துக்கலாம். சாரி, நான் பசங்களுக்கு தான் செய்கிறேன், ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு தான் செய்கிறேன். உப்பு அரை இப்போ எப்படி இருக்கு? நல்லா இந்த மாதிரி மேக்னெட் பண்ணிவிட்டு பெசரி வச்சுக்கோங்க. பெசரி வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஊறட்டும். எதுவுமே மிக்ஸ் பண்ணல. பவுட்ரு செம்மையாக இருக்கும். காரம் வேணால் சேர்த்துக்கலாம், காரம் சாப்பிட்றவங்க. இது நான் தம்பிங்களுக்கு கொடுத்துட்றதுனால காரம் சேர்க்கலை. வெண்டைக்காய் சாம்பார் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம்.
நீ வீடியோ கால் இங்க இருக்கிறவங்க உனக்கு வேலை வாங்கிட்டு இருக்க.
அப்புறம் எப்படி கார்ல போறது? சாம்பார் இல்லை, அங்கே போய் நின்றுக்கடா. இன்ட்ரோ அடிக்கிறதுக்கு மட்டும் தானே தள்ளி நிற்கணும், மற்றபடி க்ளோஸ் அப் வாடா.
தாயமா கூட்டிட்டு போட்டாங்க. இந்த காராம செய்யுங்க.
என்னது?
எண்ணெய் நல்லா காயட்டும். கடுகு சீரகம்லாம் கொட்டி கிடக்கு, பிரிச்சு விடுறேன். சாம்பாருக்கு தேவையான கடுகு, சோம்பு, லைட்டாக வெந்தயம், இங்கே காமிடா, வெங்காயம். வெண்டைக்காய் வந்துட்டு இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி வதக்கி வச்சுக்கோங்க. வதக்கி ரெடியாக இருக்குது. சும்மா லைட்டாக வதக்குங்க. அப்போ இந்த அந்த வெண்டைக்காயில் வந்து இந்த விழுவிழுப்பாக இருக்கும். அந்த விழுவிழுப்பு தன்மை போகிறக்காக தான் அந்த வதக்குறது. வெண்டைக்காய் சாம்பார் சூப்பராக இருக்கும். சாம்பார் தேவையான உப்பு. தக்காளி நல்லா வதங்கணும். மல்லி இலை, கருவேப்பிலை, இப்போ வெண்டைக்காய் நம்ம போட்டுடலாம். லக்கி. இப்போ சில்லி போடுறதுக்கு நான் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கோவக்காய் சில்லி. குழம்புக்கு தேவையான காரத்துக்கு தேவையான மசாலா தூள், வீட்டு மிளகாத்தூள் தான். மஞ்சத்தூள், தயிர் சாப்பாடா நல்லா வதக்கி வச்சு.
எனக்கு தயிர் சாப்பாடு செஞ்சு தலை.
இந்த பையனுக்கு தயிர் சாப்பாடு சேராது.
இது என்னது?
பருப்பு தண்ணி. பருப்பு வந்து 2 விசில் விட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ணிடலாம். அதில் கொதிக்கட்டும். என்ன காயுதுங்க? கோவக்காய் சட்னி வேணாமா? கோவக்காய் சட்னி வேணாமா? ஈஸியானது தான் கோவக்காய் சில்லி. இதெல்லாம் நாங்கள் சின்ன வயசுல இதெல்லாம் இதை சாப்பிடணுன்றது தெரியாது. இந்த பழத்தை வேணால் சாப்பிடுவோம். என்னடா ஆனால் கோவக்காய்
இந்த கோவக்காய் வேற, அந்த கோவக்காய் வேற, இந்த கோவக்காய்.
ஏன் அதே கோவக்காய் தான்டா இது. இது என்ன வேற கோவக்காய்? அதே கோவக்காய் தான், சேம் கோவக்காய்.
ம்.
நல்லா கிறிஸ்பியான கோவக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. செமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இது வந்து மேக்ஸிமம் வந்துட்டு செய்ய மாட்டாங்க. ஆனால் ஹிந்திக்காரவங்களும் அதிகமாக இந்த காய் தான் யூஸ் பண்ணுறாங்க. இது செஞ்சு பார்த்து சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இது செமையாக இருக்கும். கிட்ஸ்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. என் பசங்க நல்லா ஒரு டைம் செஞ்சு கொடுத்தேன், நல்லா சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் இது ரெகுலராக செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் இது சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்க. நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.